வணக்கம். இன்றைய கவிதை வாழ வழிவகுத்து தன் வாழ்க்கையை உரமாய் நமக்களித்த அப்பாக்களுக்கு இக்கவிதை சமர்ப்பணம். அடிவயிற்றில் மடிகணக்க அன்னையவள் ஈன்ற பின்னே அள்ளி என்னை அணைக்கும் போதே அத்தனை பாரமும் மொத்தமாய் சுமந்தாயே அப்பா. அடிவயிற்றில் மடிகணக்க அன்னையவள் ஈன்ற பின்னே அள்ளி என்னை அணைக்கும் போதே அத்தனை பாரமும் மொத்தமாய் சுமந்தாயே அப்பா. கதிரவன் காலையில் விழிக்கும் முன்னே உன் கனவுகளை அடக்கஞ்செய்து எம் கனவுகளோடு உன் கை சேர்த்து வாழ்வில் எம்மை செழிக்க வைத்தாய். மழை பொழிந்தாலும் உன் மன உறுதி என்றும் பொய்த்ததில்லை. கையில் பட்டப்படிப்பு இல்லையெனினும் வரலாற்றை கற்பிக்க நீ மறந்ததில்லை. கையில் பட்டப்படிப்பு இல்லையெனினும் வரலாற்றை கற்பிக்க நீ மறந்ததில்லை. எம் கனவு மூட்டைக்குள் உன் களைப்பை மறைத்து பழைய சட்டைக்குள் பாசமும் ஒளித்து பயமூட்டும் குரல் வழியே பாதைதனை வகுத்தாயே அப்பா. உன் சிரிப்பின் பின்னே சிதறி கிடந்த காயங்கள் அன்று என் கண்ணில் ஏனோ பட்டதில்லை. வாழ்நாள் முழுவதும் வலியை சுகமாய் சுமக்கும் சுமைதாங்கியாய் வாழ்ந்தாயே அப்பா. அன்றுந்தன் அருமைதனை அறியாத பிள்ளை நான் இன்றெல்லோ அறிந்தேன் அப்பா என்றால் அற்புதம். அனைத்தும் அவருள் அர்ப்பணம். அப்பா அவர் தன்னை உருக்கும் ஒளிகாட்டி, அவரே எங்கள் வழிகாட்டி. உலகில் வாழும் அனைத்து அப்பாக்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணலாறு சிவா. நன்றி.